ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபின்னு சொல்லாங்க. இது சப்பாத்தி, பூரி, நான், ரோட்டிக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ஷுங்க. அதாவது ஆலு மட்டர்னு சொல்லலாம். நான் இதோட மீல் மேக்கர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அந்த ரெசிபியை பார்க்குற முடிய எங்கள் பேஜை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஆனியன் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா இந்த மதியத்துக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ் லஞ்சாக கூட கொடுத்து விடலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்காக நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி ஒரு பாயில் ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே பட்டாணியும் ஊற வச்சு வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி கிடச்சா நீங்கள் அதை தானாக வேக வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ஒரு மூணு தக்காளியும் மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதே மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு நான் நல்லா வெந்த பட்டாணி எடுத்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்க போகிறேன். இது எல்லாருக்குமே தெரியும், அந்த கிரேவி ஒரு திக்னஸ் கொடுக்குறக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும் உருளைக்கிழங்கு. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த கட் பண்ண வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா அந்த ஆயிலில் வந்து நல்லா எல்லா பக்கமும் செவக்க வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து நம்ம கிரேவியில் சேர்க்குறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதே ஆயில்லையே நம்ம எல்லா தாளிப்பும் பார்த்துடலாங்க. இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா சீரகம், இதில் ஒரு பேலீஃபும் ஒரு சுருள் பட்டை சேர்த்துறேங்க. சுருள் பட்டை இல்லாதவங்க நார்மல் பட்டை சேர்த்திக்கலாம். சுருள் பட்டை வந்து ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து கசூரி மேத்தி ஆட் பண்ணுற, அதாவது வெந்தய இலை ஆட் பண்ணுறாங்க. ட்ரை வெந்தய இலை நல்லா அது இந்த எண்ணெயில் போடுறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசமாக. இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அது இந்த அளவுக்கு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா அந்த பச்சை வாசனை போகணுங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே மீல் மேக்கரை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இதோட சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் மூணு தக்காளி வந்து அரைச்சி விட்டுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து கலருக்காக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அதாவது குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்தி இது இதுலையே வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள், சாட் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ இதை மட்டும் சேர்த்தி இதுக்கு தகுந்த உப்பும் போட்டு இதை வேக விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருந்தால் அந்த நம்மளுக்கு வேகாது. அதுக்காக நான் மிக்சியில் வந்து ஏற்கனவே அந்த பட்டாணியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதோட சேர்த்திட்டு நம்ம வெந்த பட்டாணி கூட இதோட சேர்த்திக்கலாங்க. நல்லா வேகணும். அந்த மசாலா வந்து ம நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். இது வந்து நம்ம உருளைக்கிழங்கு அந்த மீல் மேக்கர்லாம் சேர்த்துறதுனால நல்லா வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து அந்த ஓரத்தில் வந்து நம்மளுக்கு ஆயில் வந்திருக்கும். அந்த டைமில் பெப்பர் தூளை ஆட் பண்ணிக்கலாங்க. திரும்பவும் நான் கசூரி மேத்தி ஆட் பண்ணுறேன். லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் ஆயிலில் போட்டோம், திரும்பவும் போட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை போட்டு நல்லா ஒரு எல்லா பக்கமும் கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணால் கிரேவி ஆலு மட்டர் கிரேவி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரெடிங்க. இது சப்பாத்தியோட நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். கிரேவி அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே வெந்து வந்திருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அதை அந்த உருளைக்கிழங்கு அந்த மீல் மேக்கரும் நம்ம சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க.